திராவிடத்தையோ தமிழ் தேசியத்தையோ நாம பிரிச்சு பார்க்க போறதே இல்ல. திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணோட இரண்டு கண்கள் என்பதுதான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து. பெரியார் எங்க கொள்கை தலைவர், அண்ணல் அம்பேத்கர் அவரையும் எங்கள் வழிகாட்டி என்று சொல்வதில் பெருமை கொள்கிறோம்.
வாங்க, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா கோயில் ஒரு கொடுமை சிங்கிச்சா சிங்கிச்சான்னு தலை விரிச்சு கொண்டு ஆடிக்கொண்டிருக்கடாப்பா. இங்க வாங்க நடிகர் விஜய் அவர்களே, எப்படி எப்படி திராவிடத்தையோ தமிழ் தேசியத்தையோ ரெண்டையும் பிரிச்சு பார்க்க போறது இல்லையா? மற்ற என்ன சொன்னீங்க? திராவிடமும் தமிழ் தேசியமும் எனது தமிழ் இனத்தினுடைய இரண்டு கண்களா? சரி, இப்ப உங்களோட வழிக்கே நான் வாரேன். தமிழ் தேசியம் என்றால் என்ன? இதற்குரிய வரைவிலக்கணத்தை நான் உங்களுக்கு தாரேன். தமிழ் தேசியம் அதாவது தமிழ் தேசம். தேசம் என்பது ஒரு சமஸ்கிருத சொல்லாக இருக்கலாம், அது ஒரு தமிழ் சொல் அல்ல. ஆனால் தேயம் என்பதே பிற்காலத்தில் மருவி தேசம் என்றானது. நாடு தமிழ்நாடு, தேசம் தமிழ் தேசம். உலகெங்கும் பரந்து வாழ்கின்ற எமது தமிழ் பேரினத்திற்கு மொழி, கலை, இலக்கியம், விழுமியங்கள், கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரிய வேளாண்மை, விளையாட்டு, அறிவியல், அரசியல், விஞ்ஞானம், மாய கலகணிதம், இயல், இசை, இயற்பியல், கூத்து, பெண்ணிய உரிமை, மன்னிய உரிமை, நாட்டு வளம், கனிய வளம், காட்டு வளம், நீர் வளம், நில வளம், கடல் வளம், பொருளாதாரம், சமுதாயம் இவை அனைத்தையும் பாதுகாப்பதற்கு ஒரு அரசியல் ஒன்று உள்ளது. இந்த அரசியல் தான் தமிழ் தேசிய அரசியல். இது தமிழர் எமக்கான அரசியல். சரி, இப்ப நான் கேட்கிறேன், திராவிடம் என்றால் என்ன? திராவிட அரசியல் என்றால் என்ன? யாருக்கானது? இதற்குரிய வரைவிலக்கணத்தை நடிகர் விஜய் அவர்கள் ஒட்டுமொத்த தமிழருக்கு முன்னிலையில் கொஞ்சம் விளக்கி சொல்லுவாராக இருந்தால் ஒட்டுமொத்த உலக தமிழ் பேரினத்தின் முன்னால் நான் பகிரங்கமாக தூக்கில் தொங்க நான் தயாராக இருக்கின்றேன். நீங்கள் கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டீங்கன்னு நல்லா தெரியும். ஏன் அப்படி ஒன்று இருந்தா தானே அதை பத்தி சொல்லலாம். இதையும் கடந்து இந்த திராவிடத்துக்கு ஒரு வரைவிலக்கணம் ஒன்று இருக்கு, அதை நானே சொல்றேன். அதாவது எமது தமிழ்நாட்டிலும் எமது தமிழ் ஈழத்திலும் தெலுங்கராகிய விஜயநகர பேரரசனுடைய படையெடுப்புக்கு பிற்பாடு ஈவே ராமசாமி நாயக்கன் என்று அழைக்கப்பட்ட தெலுங்கனாகிய பெரியார், தட்சணாமூர்த்தி என்று அழைக்கப்பட்ட தெலுங்கன் கருணாநிதி, மலையாளி எம்ஜிஆரும் கன்னடத்தில் ஜெயலலிதாவும், அதாவது தமிழ்நாட்டிலே ஆட்சி அதிகாரத்திலே வீற்றிருந்த யார் யாரெல்லாம் தமிழர்கள் அல்லாதவர்களோ அவர்கள் அனைவரும் எமது தமிழ் இனத்திற்குள்ளே கலந்து ஒளித்திருந்து சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்காக மாத்திரமே தமக்கு தாமே இட்ட பெயர் திருடர்கள். மன்னிச்சுக்கொள்ளுங்க, திராவிடர்கள் ரெண்டு ஒன்று தானே. இதுதான் திருட்டு திராவிடத்திற்கு உரித்தான வரைவிலக்கணம். எமது தமிழ் தேசியத்தினுடைய கால் தூசிக்கீடாகுமாயா உங்கள் திராவிடம்? லட்சக்கணக்கான இளைஞர்களை ரசிகர் பட்டாளமாக வைத்துள்ள நீங்கள் அவர்களுக்கு ஒரு தவறான முன்னுதாரணமாக இருந்து அவர்களை தவறான பாதையில் வழிநடத்துகின்றீர்களே, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? இது உங்களது அறியாமையா? அல்லாவிடில் உங்களுக்கு படிப்பறிவு ஏதேனும் இல்லையா? அல்லாவிடில் நீங்கள் என்ன துரோகியா? Either you are an uneducated, either you are a traitor. வேற என்ன சொல்லியிருந்தீங்க?
பெரியார் எங்க கொள்கை தலைவர்.
பெரியார் சொல்லி தந்த என்ன கொள்கையை நீங்க ஏற்றிருந்தீங்க? ஒரு கோவிச்சு கொள்ளாம சொல்லுங்க பாப்போம் கேட்போம். எமது தமிழ் மொழியை பார்த்து காட்டு மிராண்டிகள் மொழி என்று சொன்னானே இதே தெலுங்கனாகிய பெரியார், அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டீர்களா? எமது தமிழ் மொழியை படிக்காத என்று பக்கம் பக்கமாக எழுதினானே அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்கின்றீர்களா? எமது தமிழ் மொழியை பார்த்து சனியன் என்று
திராவிடத்தையோ தமிழ் தேசியத்தையோ நாம பிரிச்சு பார்க்க போறதே இல்ல.
திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணோட இரண்டு கண்கள் என்பதுதான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து. பெரியார் எங்க கொள்கை தலைவர் அண்ணல் அம்பேத்கர், அவரையும் எங்கள் வழிகாட்டி என்று சொல்வதில் பெருமை கொள்கிறோம்.
வாங்க, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா கோயில் ஒரு கொடுமை சிங்கிச்சா சிங்கிச்சான்னு தலை விரிச்சு கொண்டு ஆடிக்கொண்டிருக்கடாப்பா. இங்க வாங்க நடிகர் விஜய் அவர்களே, எப்படி எப்படி திராவிடத்தையோ தமிழ் தேசியத்தையோ ரெண்டையும் பிரிச்சு பார்க்க போறது இல்லையா? மற்ற என்ன சொன்னீங்க? திராவிடமும் தமிழ் தேசியமும் எனது தமிழ் இனத்தினுடைய இரண்டு கண்களா? சரி, இப்ப உங்களோட வழிக்கே நான் வாரேன். தமிழ் தேசியம் என்றால் என்ன? இதற்குரிய வரைவிலக்கணத்தை நான் உங்களுக்கு தாரேன். தமிழ் தேசியம் அதாவது தமிழ் தேசம். தேசம் என்பது ஒரு சமஸ்கிருத சொல்லாக இருக்கலாம், அது ஒரு தமிழ் சொல் அல்ல. ஆனால் தேயம் என்பதே பிற்காலத்தில் மருவி தேசம் என்றானது. நாடு தமிழ்நாடு, தேசம் தமிழ் தேசம். உலகெங்கும் பரந்து வாழ்கின்ற எமது தமிழ் பேரினத்திற்கு மொழி, கலை, இலக்கியம், விழுமியங்கள், கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரிய வேளாண்மை, விளையாட்டு, அறிவியல், அரசியல், விஞ்ஞானம், மாய கலகணிதம், இயல், இசை, இயற்பியல், கூத்து, பெண்ணிய உரிமை, மண்ணிய உரிமை, நாட்டு வளம், கனிய வளம், காட்டு வளம், நீர் வளம், நில வளம், கடல் வளம், பொருளாதாரம், சமுதாயம், இவை அனைத்தையும் பாதுகாப்பதற்கு ஒரு அரசியல் ஒன்று உள்ளது. இந்த அரசியல் தான் தமிழ் தேசிய அரசியல். இது தமிழர் எமக்கான அரசியல். சரி, இப்ப நான் கேட்கிறேன், திராவிடம் என்றால் என்ன? திராவிட அரசியல் என்றால் என்ன? யாருக்கானது? இதற்குரிய வரைவிலக்கணத்தை நடிகர் விஜய் அவர்கள் ஒட்டுமொத்த தமிழருக்கு முன்னிலையில் கொஞ்சம் விளக்கி சொல்லுவாராக இருந்தால் ஒட்டுமொத்த உலக தமிழ் பேரினத்தின் முன்னால் நான் பகிரங்கமாக தூக்கில் தொங்க நான் தயாராக இருக்கின்றேன். நீங்கள் கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டீங்கன்னு நல்லா தெரியும். ஏன் அப்படி ஒன்று இருந்தா தானே அதை பத்தி சொல்லலாம். இதையும் கடந்து இந்த திராவிடத்துக்கு ஒரு வரைவிலக்கணம் ஒன்று இருக்கு, அதை நானே சொல்றேன். அதாவது எமது தமிழ்நாட்டிலும் எமது தமிழ் ஈழத்திலும் தெலுங்கராகிய விஜயநகர பேரரசனுடைய படையெடுப்புக்கு பிற்பாடு ஈவே ராமசாமி நாயக்கன் என்று அழைக்கப்பட்ட தெலுங்கனாகிய பெரியார், தட்சணாமூர்த்தி என்று அழைக்கப்பட்ட தெலுங்கன் கருணாநிதி, மலையாளி எம்ஜிஆரும் கன்னடத்தி ஜெயலலிதாவும், அதாவது தமிழ்நாட்டிலே ஆட்சி அதிகாரத்திலே வீற்றிருந்த யார் யாரெல்லாம் தமிழர்கள் அல்லாதவர்களோ அவர்கள் அனைவரும் எமது தமிழ் இனத்திற்குள்ளே கலந்து ஒளித்திருந்து சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்காக மாத்திரமே தமக்கு தாமே இட்ட பெயர் திருடர்கள். மன்னிச்சுக்கொள்ளுங்க, திராவிடர்கள் ரெண்டு ஒன்று தானே. இதுதான் திருட்டு திராவிடத்திற்கு உரித்தான வரைவிலக்கணம். எமது தமிழ் தேசியத்தினுடைய கால் தூசிக்கீடாகுமாயா உங்கள் திராவிடம்? லட்சக்கணக்கான இளைஞர்களை ரசிகர் பட்டாளமாக வைத்துள்ள நீங்கள் அவர்களுக்கு ஒரு தவறான முன்னுதாரணமாக இருந்து அவர்களை தவறான பாதையில் வழிநடத்துகின்றீர்களே, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? இது உங்களது அறியாமையா? அல்லாவிடில் உங்களுக்கு படிப்பறிவு ஏதேனும் இல்லையா? அல்லாவிடில் நீங்கள் என்ன துரோகியா? Either you are an uneducated, either you are a traitor. வேற என்ன சொல்லியிருந்தீங்க?
பெரியார் எங்க கொள்கை தலைவர்.
பெரியார் சொல்லித்தந்த என்ன கொள்கையை நீங்க ஏற்றிருந்தீங்க? ஒரு கோவிச்சு கொள்ளாம சொல்லுங்க பாப்போம் கேட்போம். எமது தமிழ் மொழியை பார்த்து காட்டு மிராண்டிகள் மொழி என்று சொன்னானே இதே தெலுங்கனாகிய பெரியார், அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டீர்களா? எமது தமிழ் மொழியை படிக்காத என்று பக்கம் பக்கமாக எழுதினானே அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்கின்றீர்களா? எமது தமிழ் மொழியை பார்த்து சனியன் என்று